ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டேஸ்டியான ஒரு கீரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு குக்கரில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோட்டி இதில் வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். அடுத்ததாக நம்ம 1/2 ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெந்தயமும் ஆட் பண்ணிக்க போகிறோம். அடுத்ததாக 6லேருந்து 8 பல்லு அளவுக்கு வந்து பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. அடுத்ததாக நம்ம வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூளும் பெருங்காயமும் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இது வந்து ஒரு 3 to 5 minutes வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து இதில் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு வேக வைக்கிறதுக்காக நான் வந்து இங்கே வந்து 2 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக வந்து நம்ம பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு வந்து இங்கே வந்து 1/2 கப்பு அளவுக்கு வந்து பருப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 பச்சை மிளகாவும் இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. அடுத்தது நம்ம வந்து கீரையை வந்து வேக வச்சுக்கலாம். ஸோ கீரைக்கு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு நான் இங்கே வந்து பருப்பு கீரை வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதையும் இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு 4 to 5 minutes விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீரை வந்து சூப்பராக வந்து வெந்து வந்துடும். இப்போ நல்லா வெந்து வந்துட்டுருக்கு பாருங்கள். ஸோ இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வெந்துருச்சு. அடுத்தது இங்கே வந்து பருப்பு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பும் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு அந்த கீரையை வந்து கடைஞ்சி வச்சதை இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தோட்டே நீங்கள் வந்து இறக்கிடுங்க. அவ்வளோதான், டேஸ்டியான ஒரு கீரை கடையில் வந்து ரெடி. இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்லேயே சொல்லுங்கள். மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy tasting.